எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 77 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்ன தெரியுங்களா? ஸோ நாம் ஒரு நியூ car buy பண்ண போகிறோன்னா தயவு செய்து நீங்கள் செக் பண்ணி வாங்க. டீசல் கார் வாங்கணுமா, பெட்ரோல் கார் வாங்கணுமா, 7 சீட்டர் கார் வாங்கணுமா, 5 சீட்டர் கார் வாங்கணுமா? ஸோ இன்ஜின் செக் பண்ணி வாங்குங்க. இன்ஜின்லேயே வந்து பார்த்திங்கன்னா 1.5, 1 அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டே வாங்கும் போதே செக் பண்ணி வாங்கிடுங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்களில் நாம் ஒரு கார் வந்து நியூவாக வாங்கிட்டு அதை திரும்ப மாற்றணும் இல்லை திரும்ப விற்கணுன்னாலுமே ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் போகும். ஏன் வந்து இந்த பதிவு சொல்கிறேன்னா, வாங்கும் போதே கரெக்டாக பார்த்து வாங்கிடுங்க. உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர், உங்களுக்கு கம்போர்ட் ஜோன் இருக்கா, ஸோ எல்லாம் செக் பண்ணி தரவாக வாங்குறதுல தப்பு இல்லை. ஸோ லேட்டாக வாங்கினாலும் லேட்டஸ்ட்டாக வந்து கார் வாங்கணும். ஸோ கார் வாங்கணுன்றது மிகப்பெரிய கனவு எல்லாருக்கும். ஸோ ஒரு ஹியூமனுக்கு எப்படி கிரிக்கெட் ரொம்ப முக்கியம், கிரிக்கெட் ரொம்ப பிடிக்குதோ அதே மாதிரி தான் கார் வாங்குறது நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ நம்ம ஆசை வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேல்யூபிளான ஒரு ஆசை தான். ஸோ இந்த ஆசையை நிறைவேற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பட் சோர்ஸ் வருஷத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டணும் அந்த காருக்கு, அதெல்லாம் பார்த்து நீங்கள் எலிஜிபிளாக கட்ட முடியுமா? ஸோ மெயின்டெனன்ஸ் என்ன ஆகுது? ஸோ டீசல் கார் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும், பெட்ரோல் கார் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. லாங்கில் போகிறீங்கன்னா நீங்கள் டீசல் கார் யூஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கம்மியாக ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டரில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காரே யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய இருக்குங்க. எலக்ட்ரிக் கார் இதெல்லாம் நிறைய இருக்குது. இதில் எலக்ட்ரிக் கார் சார்ஜ்லாம் போட்டுட்டு நீங்கள் போக முடியும்னா கண்டிப்பாக போகலாம், அதுவும் இருக்குது, வாங்கலாம் நீங்கள், தவறு கிடையாது. பட் எது வாங்கினாலும் சிந்தித்து செயல்பட்டு ஃபஸ்ட்டே எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி வாங்கிடுங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ இந்த video மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.